வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பெரும்பேடு கிராமத்தில் உபரிநீர் கால்வாயின் குறுக்கே கட்டப்பட்ட ஐந்து சிறு நீர்த்தேக்கத்தை பொதுப்பணித்துறையினர் இடித்து தள்ளியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளை முற்றுகையிட்டு விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்திற்கு உட்பட்ட பெரும்பேடு கிராமத்தில் உள்ள ஏரியில் மழை காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அதிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரானது மூன்று கிலோமீட்டர் கடந்து கால்வாயின் வழியாக லட்சுமிபுரம் பகுதியில் ஆரணி ஆற்றை அடையும். கால்வாய் வழியாக செல்லும் உபரி நீர் விரயம் ஆவதை தடுக்கும் பொருட்டு கால்வாயின் குறுக்கே விவசாய பயன்பாட்டிற்காக ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தலா ரூபாய் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆங்காங்கே ஐந்து சிறிய தடுப்பணைகள் கட்டப்பட்டன. இதில் தேங்கி நிற்கும் தண்ணீரை பாசனத்திற்காகவும் தங்களது கால்நடைகளை பராமரிக்கவும் விவசாயிகள் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் திடீரென பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மொத்தம் இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஐந்து சிறு நீர்த்தேக்கங்களை ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து தள்ளினர். இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதி விவசாயிகள் சிறு நீர்த்தேக்கங்கள் இடிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜேசிபி இயந்திரத்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில்தான் சிறு பாலங்கள் இடிக்கப்பட்டதாக தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த காவல்துறையினர் பிரச்சினை குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்ற விவசாயிகள் சேதப்படுத்தப்பட்ட சிறு தடுப்பணைகளை வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக சீரமைக்காவிட்டால் சாலை மறியல் உள்ளிட்ட தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.